Hi viewers, welcome to NN construction. நான் உங்கள் அஜித். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பியூட்டிஃபுல் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா 1200 லேண்ட் ஏரியாவில் 1000 கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்கிற ஒரு சவுத் ஃபேஸிங் 2 BHK house தாங்க இது. நிறைய கஸ்டமர் வந்து 1200ல் வீடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட ப்ரைஸ் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கோங்க. இதோட ரூம் சைஸ் என்னென்னன்றதை பார்க்கலாம் வாங்க. இதோட போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 14ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதோட லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 15ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். லிவிங் ஹால் சீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி அழகான ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 7ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மாடலார் கிச்சனாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் முக்கால்வாசி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செமி ஃபர்னிஷ்ட் ஒர்க்கு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட கிட்ஸ் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 10ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். இதோட மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ன்ற சைஸில் கொடுத்துருக்கோம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட. ஒரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர்கேஸ் கீழேயே வந்து காமன் பாத்ரூமாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் என்னோட நம்பர் ப்ளே ஆகும். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லோன் ஃபெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் 80 to 90% loan வந்து நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது கிரவுண்ட் வாட்டர் தண்ணி எப்படி இருக்குன்னு தான் கேட்குறீங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் வாட்டர் வந்து நீங்கள் டைரெக்டாகவே எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல வீடு பார்த்துருக்கலாம், வீடு பார்த்து உங்களுக்கு செட் ஆகாமல் போயிருக்கலாம். ஜஸ்ட் ஒரு டைம் நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம சைட்டையும் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் 1 BHK வீடுங்களும் அவைலபிளில் இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்னாலும் பண்ணி தரலாம். இல்லை நீங்கள் லேண்ட் வச்சு அதில் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கட்டி தரதா இருந்தாலும் கட்டி தரலாம்.